ஆ, வணக்கம். இயற்கை விவசாயத்தில் முக்கியமாக பங்கு வகிக்கிற உயிர்வேலியை பற்றி தான் இன்றைக்கி முழு தகவல் பார்க்க போகிறோம். பண்ணையில் நேரடியாக சென்று எடுத்த வீடியோ, எடுத்த ஃபோட்டோஸ், வீடியோஸ். இது எப்படி அமைஞ்சிருக்குன்னா, இரண்டு பக்கம் ஓடை, ஒரு பக்கம் வந்து கால்வாய், பெரிய கால்வாய், அதாவது பெரிய கால்வாய் மாதிரி இருக்குது. அந்த மாதிரி தான் அமைப்பு வந்து அமைஞ்சிருக்கு. இதில் அந்த காலத்தில், அதாவது பழைய காலத்தில் வந்து கிணறோட ஆழமே பார்த்தீங்கன்னா பத்து அடி ஆழம் கூட கிடையாது. முப்பது அடி நீளம், ஒரு சுமார் இருபது அடி அகலம், பத்து அடி ஆழம் கூட இல்லாத அளவுக்கு இருந்திருக்கு. தண்ணி வந்து இப்பயும் கூட ஒரு சுமார் ஒரு மூணு அடி அளவுக்கு வந்து தண்ணி வந்து நிற்கிது. இது வந்து உள்ளே எல்லாமே சைடில் இருக்க செவர் மண்ணெல்லாம் எல்லாம் ஊற்றெல்லாம் மூடுறதுக்காக தண்ணி, அதாவது மண்ணெல்லாம் விழுந்திருக்கு. சரி, நம்ம முக்கியமான விஷயத்துக்கு வருவோம். பனையை நட்டு வச்சுருக்காங்க. எப்படி நட்டு வச்சுருக்காங்கன்னா, ஒரு இரண்டு அடிக்கு ஒன்று, மூணு அடிக்கு ஒன்று, அதேமாரி ஜிக்ஜாக்கில் இடையில இடையில ஒரு சில இடத்துல இந்த மாதிரியெல்லாம் நட்டு வச்சுருக்காங்க. இதில் நம்ம இதிலேருந்து நம்ம என்ன கற்றுக்கிறோம்னா, அதுவும் ஒரு சுமார் ஒரு இருபது வருடத்துக்கு முன்னாடியே நட்டு வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் நீண்ட காலம் முன்னாடியே இந்த இடத்த வந்து பார்த்துருக்கேன். அப்போ வந்து சிறுசாக இருந்தது. இதில் பார்த்தோம்னா நல்லா தெரியும், இரண்டு அடி இரண்டரை அடி அப்படின்னு ஜிக்ஜாக் முறையிலையும் வச்சுருக்காங்க. நம்ம இப்போ பொதுவாக வந்து கல் தூண், அதாவது தூண்கள், அதாவது கல் தூண் வந்து ஊண்டுவோம். அது வந்து எப்படின்னா, கனிம வளத்தை, அதாவது மண்ணில் இருக்க வளத்தை எடுத்ததை கல்லை, அதாவது மேல் மண்ணை எடுத்துட்டு கீழே கல்லை இருக்கிறத எடுத்து அதை வந்து பயன்படுத்துகிறோம். அது வந்து நம்ம ஒரு பொதுவாகவே நம்ம ஒரு வளத்தை வந்து சேதப்படுத்துகிறோம்னு தான் அர்த்தம். அந்த ஏரியாவில் இப்போ விவசாயம் பண்ணுற இடமோ அல்லது மேல் மேல் மண்ணை வந்து தூக்கி அங்கே வேறு பக்கம் எடுத்துட்டு உள்ளே பள்ளமாக தோன்றதுனால வளத்தை வந்து சேதமும் படுத்துகிறோம். அதனால் இந்த கல்வேலி, சாரி, இந்த உயிர்வேலி அமைக்கிற பனையை வச்சு அமைக்கிறது வந்து மிக மிக சிறப்பு. அதுவும் எந்த நேரம் வந்து அமைக்கிறது மிக சிறப்புன்னா, என் பெரும்பாலும் ஆகஸ்ட் மாதம், ஆகஸ்ட் செப்டம்பர், ஜூலை இறுதி, ஜூலை ஆகஸ்ட் செப்டம்பர் இந்த டயத்தில் வந்து பனம்பழம் வந்து அதிகமாக வந்து கிடைக்கும். அந்த நேரம் வந்து பனம்பழம், அதாவது பனை விதைகளை வந்து வாங்கி வாங்கி சேகரித்து பண்ணையோட ஓரத்தில் உள்பக்கமாக ஒரு இரண்டடி விட்டு, அதாவது நம் நம்மளோட இடம் வந்து வெளியே வந்து இரண்டடி மூன்று அடி இருக்கணும். அப்போ அமைச்சிக்கிறது நல்லது. அதுவும் கல்வ ஏற்கனவே நம்ம தூண்களில் வச்சு கம்பி வேலி வந்து போட்டிருந்தாலும் கம்பி வேலிக்குள்ளேயும் இதே மாதிரி ப உயிர் வேலி வந்து அமைச்சிக்கிறது மிக மிக சிறப்பு. ஏன்னா ஒரு கல்வேலி, அதாவது கம்பி வேலி வந்து சுமார் ஏழு வருடத்துலேருந்து பதினஞ்சு வருடம் வரையில் அதை நம்ம கரெக்டாக மெயின்டைன் பண்ணோம்னா, அதிகபட்சம் நல்லா மெயின்டைன் பண்ணோம்னா பதினஞ்சு வருடம் உழைக்கும். சரியாக மெயின்டைன் பண்ணலைன்னா ஒரு சுமார் ஏழு வருடம் தான் அது நல்லா உழைக்கும். அதுலேயும் கம்பி வேலி வந்து டைமண்ட் வேலி இருக்குது. அதே மாதிரி பா ஷேப்பில் வந்த வர்ற பழைய காலத்து முறையில் இருக்குது, எக்ஸ் முறையில் இருக்குது. அந்த மாதிரி கம்பி வேலி அமைக்கிற அந்த இதில் இருக்குது. முறுக்கு கம்பியை பயன்படுத்துறது இருக்குது, முள் கம்பியை பயன்படுத்துறது இருக்குது. அப்படி ஒவ்வொரு கம்பியை பயன்படுத்துகிறத பொறுத்தும் இருக்குது. அதில் முக்கியமாக வந்து டென்ஷன், அதாவது கம்பியை வந்து இழுத்து பிடிக்கிறதுல தான் அந்த கம்பி வேலியோட இது இருக்குது, லைஃப் வந்து வரும். லூஸாக விட்டுருந்தோம்னா, கொஞ்சம் இழுத்து பிடிக்காம லூஸாக இருந்துச்சுன்னா அதனோட லைஃப் வந்து போயிடும். சரி, நமக்கு அதுக்கு தேவையில்லை. அந்த கம்பி வேலி போடுறதுக்கு உள்ளேயே நமக்கு இந்த உயிர் வேலி பனையை வச்சு வச்சுக்கிறது மிக மிக சிறப்பு. அது பிற்காலத்தில் நமக்கு பயன்படுதோ இல்லையோ, பிற்காலத்தில் வர்ற நம்ம சந்ததிகளுக்கு வந்து மிகவும் பயன்படும். சந்ததிக்கு பயன்படும் இல்லாமல் நம்மளோட நிலத்தை வந்து வெளியே ஆக்கிரமிப்பு பண்ணுறது வந்து வெளியே மற்றவங்க வந்து ஆக்கிரமிப்பு பண்ணாமல் இருக்கிறதுக்கு இது ஒரு பெரிய ஒரு பாதுகாப்பாகவும் இருக்கும். அதுக்கு ஒரு உதாரணம் கூட நான் வேறொரு இடத்துல வந்து ஒருத்தர் வந்து பண்ணியிருக்காங்க. அதாவது அந்த இடத்துக்கு வந்து அவங்களுடைய பண்ணையோட அவுட்ரு பகுதியில் வந்து இந்த மாதிரி பனையை வந்து நிறைய இடத்துல வந்து ஊண்டிட்டாங்க. ஊண்டி செடியெல்லாம் நல்லா வளர்ந்த வளர்ந்த பிறகு அவருடைய முதிர்ச்சி தன்மை, வயது முதிர்ப்பால் அவர் இறந்துட்டார். இப்போ அந்த இடம் வந்து அவங்களுடைய பேரன் பேத்திகளை தான் அந்த இடத்த வந்து பார்த்துருக்காங்க. அதுவும் தரிசாக தான் இருக்குது, அவங்க தான் இருக்காங்க, உள்ளூரில் வந்து இருக்காங்க. அந்த இடத்துல தான் இந்த மாதிரி உயிர் வேலியை வச்சு அந்த இடத்துக்கு பாதுகாப்பு அமையும். அதே நேரம் அந்த இடத்தோட மதிப்பு பிற்காலத்தில் இடத்தோட மதிப்பு அதிகமாக அதிகமாக அப்போ வந்து ஆக்கிரமிப்பு தான் அதிகமாக நடக்கும். பக்கத்தில் ஒரு அடி, ரெண்டு அடி, மூணு அடி அப்படின்னு வரப்பு பிரச்சனை தமிழ்நாட்டில் பெரும்பாலும் வரப்பு பிரச்சனை வர்றது கா வ இது பிரச்சனை வர்ற காரணம் இந்த நிலம் ஆக்கிரமிப்பு தான். அதை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இந்த இந்த முறையை வந்து பயன்படுத்திக்கலாம். இடைவெளி எப்படி விட்டுருக்காங்கன்னு பார்த்துங்கன்னா உங்களுக்கு இனியும் கொஞ்சம் நல்லா உங்களுக்கு ஐடியா வந்து கிடைக்கும். இது நான் பார்த்து, அதாவது இது நான் தனியாக மெனக்கெட்டு ஒரு இடத்துக்கு போயெல்லாம் எடுக்கலை. இது என்னோடய பண்ணைக்கு போகிற வழியில் இந்த இடம் வந்து பார்த்தது பார்த்தது அதை தான் உங்களுக்கு எடுத்து அனுப்பிச்சிருக்கேன். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமாக வந்து இருக்கும். இரண்டடி ஒன்று இருக்கும், மூன்றடி ஒன்று இருக்கும், இப்படி வரிசை வரிசையாக இருக்கும். பார்த்து நிறைய விஷயம் தெரிஞ்சுங்க.
இன்னொரு விஷயம் என்னென்னா, அவங்க எப்படி வரப்பு போட்டு வரப்பு மேலே பனையை வச்சுருக்காங்க, அது ஒன்று இப்போ நல்லா ஒத்து நல்லா கவனித்தோம்னா தெரியும். அதாவது நிலத்தோட தண்ணியும் நம்ம நிலத்துக்குள்ளேயே இறங்குற மாதிரியும் பனையை வந்து அந்த வரப்புக்கு மேலே வைக்க வைக்கிற மாதிரியும் வச்சுருக்காங்க. அதனால் இரண்டு மூன்று பர்பஸுக்காக ஒரே இதில் வந்து நிலத்தடி நீரை சேகரித்து அவங்களோட அந்த கிணத்துக்கு நீர் நீரோட்டம் வர்றதுக்காகவும் வச்சுருக்காங்க. அதே நேரம் உயிர்வேலியாக வச்சுருக்காங்க. இது மல்டிபிள் பர்பஸ்ஸு. இதை அமைச்சவர் கட்டாயம் வந்து அவர் இருபத்தஞ்சி முப்பது வருடம்னா அவர் முதிர்ச்சி அடைஞ்சிருக்கலாம். இந்த வீடியோ எடுக்கிற காரணம் வந்து அந்த பண்ணையை வந்து இது ஒரு முன் உதாரணமாக இருக்கிறதுக்காக தான், அதாவது உயிர்வேலி அமைக்கிறதுக்கு ஒரு முன் உதாரணம் இருக்கிறதுக்காக தான் இந்த வீடியோ வந்து எடுத்தது. வேறு எந்த வித உள்நோக்கம், வேறு எந்த விதமான நோக்கம் கிடையாது. இதிலேருந்து நம்ம கற்றுக்கிறதுக்கு முக்கியமான விஷயம் வந்து உயிர்வேலி எப்படி அமைக்கணும், எப்படி பண்ணையில் நீர் நிலத்தடி நீரை சேமிக்கிறது அப்படின்னு அதை கற்றுக்கிறதுக்கு இது ஒரு சிறந்த முன் உதாரணமான இந்த பண்ணை. இந்த தரிசு நிலம், அதாவது இப்போ வந்து விவசாயம் பண்ணலை, இது ஒரு தரிசு நிலம். வீடியோ பாருங்கள். வீடியோ பார்த்தீங்கன்னா இனியும் உங்களுக்கு ஒரு சில தகவல் வந்து மேலும் சரியாக வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குது. இதெல்லாம் இனி ஒரு